ஒரு மூணு ஸ்டைல் எனக்கு தெரியும். ஸோ அதான் நாளைக்கு வச்சு பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆக்சுவலாக டைவிங் பண்ணுறது வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இது வரைக்கும் ஓப்பன் வாட்டரில் பண்ணதால டைவ் பண்ணுற அந்த இது வராது. இப்போ வந்து ஸ்விம்மிங் பூல் பண்ணுறதுனால டைவ் பண்ணி தான் ஸ்விம் பண்ணணும். காம்படிட்டர்லாம் டைவ் பண்ணுறதே ஒரு டுவெண்ட்டி மீட்டர் ஃபாஸ்ட்டாக போயிடுவாங்க முன்னாடி. ஸோ அது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணேன் அன்றைக்கி. ப்ளஸ் வந்து நாளைக்கு என்ன காம்படிஷன், எத்தனை மீட்டர் நடக்கும்போது எதுவுமே தெரியாது. பட் வந்து இப்போ போனதுனால என்னென்னலாம் வைப்பாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டிருந்தாங்க, அதை பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ மறுபடியும் போய் ஓப்பன் வாட்டரில் கடலில் போய் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு பண்ணணும். பண்ணிவிட்டு ஒரு ஐஸ் பாத் எடுத்தால் தான் நாளைக்கு நம்மளால் ஏதாச்சும் பண்ண முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இதில் தான் ஐஸ் பாத் எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஃபுல் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஐஸ் பாத் எடுத்தால் ரெக்கவர் ஆகும். ஏன்னா நாளைக்கு நம்ம காம்படிஷன் அட்டன் பண்ணுறோம் இல்லையா, அதுக்காக இன்றைக்கி நைட் ஐஸ் பாத் எடுத்தால் தான் ஃபுல் ரெக்கவரி ஆகி நாளைக்கு நம்ம பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும்.
ஸோ வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து ட்ரைனிங் பார்த்திங்கன்னா வெறும் டைவிங் மட்டும்தான் பண்ணேன். அண்ட் சீ வாட்டரில் வந்து மோர் தென் ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ் பண்ணேன். ஸோ ஃபோர் ஹவர்ஸ் பண்ணதுனால கொஞ்சம் மசில்ஸ்லாம் ரொம்ப டைட்டாக இருக்குது.
ஐஸ் காணுமா?
ஸோ அதுக்காக தான் வந்து ஐஸ் பாத் எடுத்து ரெக்கவரி ஆனால் கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் ஈஸியாக
காணுமே.
டைமை பாருப்பா.
இருக்கும் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் ப்ராக்டிஸ் பண்ணேன்
ஒம்பது அஞ்சு
என்னப்பா?
இந்த காம்படிஷனுக்காக.
புரியுது.
அப்பா,
எங்கள் அண்ணன் தான் கூப்பிட்றேன் எல்லாத்துக்கும். மிஞ்சிக்க மாலை ஃபோன் அடிச்சேன்.
நீ அதுக்கெல்லாம் காணாது காணாதுன்னு சொல்கிறேன். என்ன சீமகர் வீடியோ கால்.
ம் கவனம் இல்லை, கவனம் இப்போ பராசக்தி.
ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் உள்ளே இறங்கும் போது தான் சில்லுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பழகிடுச்சு, அவ்வளோ கூலிங்காக தெரியலை.
சரி, என்ன சரியான குடிஞ்சது.
எந்த மாதிரி கூலில் இருக்கணும்னா அப்படியே வாயெல்லாம் நடுங்கும் தெரியுமா, அந்த மாதிரி கூலில் இருக்கணும். அப்போ தான் இதாகும், எடுத்த மாதிரி இருக்கும் ஐஸ் பாத். ஆக்சுவலாக நைட் ஐஸ் பாத் எடுத்துகிட்டு ஃபுல் ரெக்கவரி ஆகிட்டு மார்னிங் வந்து காம்படிஷனுக்கு வந்துட்டோம். நான் மார்னிங் வந்துட்டு சில டவுட்ஸ்லாம் இருந்துச்சு. ஒருத்தர் தான் கிளாரிஃபை பண்ணார். யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். அவங்க பேர் என்ன என்ன சொல்ல போனால், லைக் பிரஸ்ட் ஸ்ட்ரோக்கில் வந்து ரெண்டு கையுமே அந்த லாஸ்ட் ஃபினிஷிங்கில் டச் பண்ணலன்னா வந்து என்ன என்ன சொல்லுவாங்க, டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபைடு பண்ணுவாங்க.
கோஷிக். டிஸ்குவாலிஃபை.
அந்த விஷயம்லாம் சில தெரியாது. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன்லி மூணு ஸ்டைல் தான் பண்ண முடியும். சாரி, மூணு ஸ்டைலாக அது பேர் என்ன, மூணு ஸ்டைல் தான் பண்ண முடியும். ஏன்னா நிறைய ஸ்டைல் இருக்குது. இதில் மொத்தம் நாலு ஸ்டைல் இருக்குது. ஃப்ரீ ஸ்டைலே பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணாக பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் என்ன பதினாறு கிட்டே இருக்குது மொத்த காம்படிஷனுமே. அதில் ஏதாச்சும் மூணு தான் சூஸ் பண்ணி பண்ண முடியும். இந்த இதை இந்த விஷயம் எல்லாமே இவர் வந்து தான் சொல்லி தான் தெரியும். என்ன நம்ம வந்து இப்போ பார்ட்டிசிபேட் காம்படிட் பண்ண போகிற அந்த ஸ்விம்மிங் பூல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதுதான். பட் இதுக்கு முன்னாடி நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணது ஊரில் பண்ணோம் லாங் டிஸ்டன்ஸு, அதில் செகண்ட் ப்ளேஸ் பண்ணேன். இதில் என்ன மாதிரின்னு தெரில, பார்ப்போம். ஆக்சுவலாக இங்கே நடக்க போகிறது ஏஜ் கேட்டகரின்னு நினச்சேன். பட் ஓப்பன் லெவலில் வர்றாங்க. இதில் இருக்கவங்க கொஞ்சம் கிட்ஸு அண்ட் கொஞ்சம் ஒரு மிடில் ஏஜில் இருக்க பர்சன்ஸ் தான் வந்திருக்காங்க. ஒரு இருபது நிமிஷத்தில் டீமை ரெடி பண்ணியாச்சு. ஆக்சுவலாக ஒரு நாலு பேர் சேர்ந்து பண்ணுற டீம் இருக்குது. அது வச்சு ஒரு ஈவெண்ட் ஒன்று பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு ஒரு ஐடியா. இப்போ அதில் பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மெடல் வரும்.
ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த போட்டி ஆரம்பிக்க போகுது. ஸோ நாங்கள் இப்போ ஆயிரத்தி அஞ்சூறு மீட்டர் ஸ்விம் பண்ணுறதுக்காக நிற்கிறோம். ஸோ டோட்டலாக வந்து முப்பது லேப் இருக்குது. ஸோ முப்பது லேபையும் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஸ்ப்ரிண்ட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு முப்பது லேபும் பண்ணவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ எல்லாமே ஸ்லோ ஸ்விம்மாக தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக எல்லாம் ரெடியாக நின்றுட்டுருக்கோம். ஸோ அவங்க வந்து யார் யார் என்ன ட்ராக்கில் இருக்கணும் அப்படின்னு நேம் எடுத்துகிட்டு போய்ட்டு லிஸ்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்க வந்து அந்தந்த ட்ராக்கில் நிற்க நிப்பாட்டி செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப லீனாக தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து லாங் லாங் ஸ்விம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஸ்லிம்மாக இருப்பாங்க, கிட்டத்தட்ட மேரத்தான் ரன்னர்ஸ் மாதிரி. ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லீனாக இருப்பாங்க. இன்னும் fifty metre hundred metre swim பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஸ்குலராக இருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு பாடி டைப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட அந்த ஆக்டிவிட்டி லெவல் வந்து வேறு மாதிரி இருக்கும். வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒயிட் கேப் போட்டு நின்றுட்டுருக்கேன். ஸோ அங்கே நிற்கும்போது பார்த்திங்கன்னா ஹார்ட் பீட் வந்து ரொம்ப ஹையாக போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப பதற்றமாக இருந்துச்சு. ஏன்னா இது என்னோடய ஃபஸ்ட்டு competition.
ஸோ இப்போ வந்து thousand five hundred metre free style நடக்க போகுது. ஸோ அதுக்கு தான் எல்லாம் நின்றுட்டுருக்கோம். இதோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ என்னோடய டைவ் அண்ட் ரியாக்ஷன் டைம் ரெண்டுமே ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஸோ அதுலேயே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து என்னால் கவர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அண்ட் வந்து டெக்னிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீதிங் பேட்டர்ன் கொஞ்சம் ராங்காக இருக்குது. ஸோ அதையும் நான் கொஞ்சம் நேற்று இம்ப்ரூவ் பண்ணியிருக்கணும். பட் அதுக்கு டைம் இல்லாமல் போச்சு. ஏன்னா அதுக்கு ஒன் டே தான் ட்ரைனிங் பண்ணுறதுக்கே கிடச்சிது. ஸோ இப்போ வந்து என்னோடய பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லேப்பில் பார்த்தீங்கன்னா லைக் செகண்ட் ஆர் தேர்ட் சம்திங்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நான் வந்து டிவிஷன் லெவலோ இந்த மாதிரி எந்த காம்படிஷனுமே ஸ்விம்மிங் பூலில் பண்ணதில்லை. பட் ஸ்விம்மிங் பூலில் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ ஓப்பன் வாட்டரில் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு காம்படிஷன் பண்ணியிருக்கேன். ஸோ லைக் I think இந்த லேப்பில் நான் வந்து செகண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ செகண்ட் லேப் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டாவது லேப்பில் என்ன மாதிரி ப்ளேஸ் ஆகும்னு தெரியாது, பார்க்குறோம். இந்த ரேஸில் முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து மொத்தம் தேர்ட்டி லேப்ஸ் முடிக்கணும். ஸோ என்னால் வந்து அந்த கவுண்டிங், அதாவது லேப்ஸ் க கம்ப்ளீட் பண்ணும்போது கவுண்டிங் அப்பப்போ மிஸ் பண்ணிடுவேன். அதாவது ஃபோர்த்து லேப் தான் ஃபிஃப்த்து லேப் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும் அந்த லேப் முடிக்கும்போது. ஸோ வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட்டு முடித்தது வந்து பார்த்திங்கன்னா என்னை ஒருத்தர் வந்து நடுவில் பஞ்சு ஸ்டாப் பண்ணார். ஏன்னா எனக்கு கவுண்டிங் மிஸ் பண்ணதால் கண்டினியூவாக ஸ்விம் பண்ணிகிட்ருப்போம், ஸோ எப்போ முடியுதுன்னு தெரியாது, அவங்களே ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கண்டினியூவாக ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ செகண்ட் லேப்பில் பார்த்தீங்கன்னா I think வந்து லீடில் ஃபஸ்ட்டில் இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபஸ்ட்டு தான் போயிட்டுருக்கேன். லைக் கிட்டத்தட்ட ஸ்டார்டிங் ஒரு ஃபோர் டு ஃபைவ் லேப் வந்து லீடில் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் கண்டினியூவாக என்னால் வந்து லீடில் இருக்க முடியலை. ஏன்னா வந்து நான் வந்து ரொம்ப நாளாக ஸ்விம் பண்ணாமல் வந்துட்டு நேற்று தான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஸோ போட்டி வந்து நாளைக்கு நடக்க போகுதுன்னா, ஸோ இன்றைக்கி தான் எனக்கு வந்து தகவலே தெரிஞ்சுது. ஸோ ஒன் டே ப்ராக்டிஸில் தான் இது இவ்வளவும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து வின் பண்ணுவேனா இல்லை வந்து இதில் வந்து லூஸ் பண்ணுவேனா அப்படின்றது முக்கியம் இல்லை. ஸோ இப்போ வந்து தேர்ட் லேப் போயிட்டுருக்கு. ஸோ எத்தனையாவது லீடுன்னு பார்த்தீங்கன்னா, I think இந்த வாட்டி நான் செகண்டில் வந்து போயிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். தேர்ட் லேப்பில் எஸ், the second தான் போயிட்டுருக்கேன். ஸோ வந்து என்னோடய ஸ்ட்ரீம் லைன் வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக கிடையாது. It's not a perfect stream stream line. And வந்து ப்ரீதிங் பேட்டர்னும் ரொம்ப ராங்காக இருக்குது. லைக் சைட்வேஸில் பார்க்கணும், நான் வந்து ரொம்ப மேலே பார்த்து போயிட்டுருக்கேன். ஸோ அதுவே என்னோடய ட்ராகை வந்து ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. அண்ட் வந்து என்ன சொல்கிறதுனா, அதே மாதிரி தான் என்னோடய வில்லேஜில் இருக்க பசங்களுமே, அவங்களுக்கும் வந்து இன்றைக்கி competition அப்படின்றது தெரியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒன் டே முன்னாடி தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கும் நான் வந்து அன்றைக்கி நைட்டு தான் சொன்னேன். ஸோ அவங்க வந்து ட்ரைனிங் ஒரு நாள் கூட எடுக்கலை. பட் நானாச்சும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பிஃபோர் டே வந்து எடுத்தேன். ஸோ அவங்க அதை எடு எதுவுமே எடுக்காமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவர் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் கார்னரில் ஸ்விம் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இப்போ ஃபோர்த்து லேப் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ என்னோடய பொ பொசிஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தெரியல, but second or third something like that. So fourth லேப்பில் வந்து என்னால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி புஷ் பண்ணி முன்னாடி போயிட்டுருக்கேன். என்ன வந்து லைக் எனக்கு வந்து இந்த ஸ்விம் பண்ணும்போது ஒரே ஒரு விஷயம் வந்து யார் முன்னாடி போகிறாங்க, ஸோ அவங்கள முந்தணும் அப்படின்னு சொல்லி எந்த எந்த ஒரு இதுவுமே கிடையாம மைண்டில் வந்து ஒரு சாங் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன். அது அப்படியே ப்ளே ஆகிட்டே இருக்கும். நான் பாட்டுக்கு என்னோடய ஸ்விம்மை என்ஜாய் பண்ணி ஸ்விம் பண்ணிகிட்ருப்பேன். லைக் கிட்டத்தட்ட மூணு பேருமே ஈக்குவலாக தான் போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். So I think fourth lap வந்து நான் செகண்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, செகண்டு தான் போயிட்டுருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட லைன் டச் பண்ண போகிறோம். எஸ், இன்னும் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லேப் இதே மாதிரி நாங்கள் பண்ணணும். So okay okay confirm second touch பண்ணியாச்சு. அண்ட் வந்து இப்போது ஃபிஃப்த்து லேப் போயிட்டுருக்கு. ஸோ ஃபிஃப்த்து லேப்பில் வந்து பார்த்திங்கன்னா லிட்டில் பிட் வந்து ஸ்லோ டவுன் ஆகிட்டேன்னு நல்லாவே தெரியுது வீடியோ பார்க்கும்போது. ஸோ ஸ்டார்டிங் ஃபஸ்ட் லேப்பில் இருந்த அதே ஸ்பீடு வந்து ஃபிஃப்த்து லேப்பில் வந்து கொஞ்சம் கம்மியான மாதிரியே தான் இருக்குது. ஸோ கண்டினியூவாக என்னோடய விஷயம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து எப்பயுமே ஓப்பன் வாட்டரில் பண்ண அதே இதுதான், கண்டினியூவாக புஷ் பண்ணி முன்னாடி போயிட்டே இருக்கணும். ஸோ ஸோ என்னோடய கோல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து வின் பண்ணுறதோ லூஸ் பண்ணுறதோ அது கிடையாது. ஸோ நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறோன்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அந்த thousand five hundred metre thirty லேப்ஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறது தான் என்னோடய கோலாக இருந்துச்சே தவிர இங்கே வந்து நான் தான் வேகமாக போகணும் அப்படின்ற ஒரு கோல் எனக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது. ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்த்து லேப் வந்துட்டுருக்கோம். ஸோ வந்து I think இந்த வாட்டி செகண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபிஃப்த்து இதில் செகண்ட் லீடுன்னு நினைக்கிறேன். ஸோ லைன் டச் பண்ணால் தான் தெரியும். ஓகே, செகண்ட் கிடையாது, ஃபர்ஸ்ட். ஓகே, ஸோ சிக்ஸ்த்து லேப்பில் வந்து என்ன லீடுன்னு பார்க்கலாம். ஸோ லேப் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக வந்து டிபெண்ட்ஸ் அப்பானோட அந்த ஸ்விம்மரோட கெப்பாசிட்டி பொறுத்து, அந்த ஸ்பீடு பொறுத்து எப்படி வேணால் மாறலாம். ஸோ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ லாஸ்ட்டில் இதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து லேப் முடிக்கும்போது லைன் ஃபஸ்ட்டு நான் தான் டச் பண்ணேன். பார்த்தீங்கன்னா இப்போ நான் செகண்ட் போயிட்டுருக்கேன். இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஓப்பன் வாட்டரில் பண்ணும்போது நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு டிஸ்டன்ஸ் போயிட்டுருப்போம். ஸோ வந்து ஸ்விம்மிங் பூலில் இருக்கும்போது அந்த டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுறதுக்கு வந்து எஜிலிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ வந்து நாங்கள் வாலை டச் பண்ணும்போது எகெயின் வந்து லெக்கை யூஸ் பண்ணி ஹிட் பண்ணி உள்ளே வந்து கொஞ்சம் ட்ராவல் ஆகி மறுபடியும் வந்து ஸ்விம் பண்ணணும். ஸோ இது வழியாக கூட வந்து நம்ம கொஞ்சம் ட்ராவல் வந்து லைக் ஒரு டிஸ்டன்ஸை வந்து ஈஸியாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக கவர் பண்ண முடியும். ஸோ சிக்ஸ்த்து லேப்பும் முடிய போது இந்த இதுலேயும் வந்து நான் தான் லீடில் ஃபஸ்ட்டில் போயிட்டுருக்கேன். பார்க்கலாம் ஸோ யார் ஃபஸ்ட்டு டச் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட மிடில் ஆஃப் the swimming பூல்னு நினைக்கிறேன். ஸோ கன்ஃபார்ம் தெரியலை எண்டா மிடிலான்னு. எஸ், அது வந்து end of the swimming pool தான். ஸோ I think touch பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம். ஸோ செவன்த் லேப் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ செவன்த் லேப்லேயும் வந்து ஃபர்ஸ்ட் லீட் நான் தான் போயிட்டுருக்கேன். அண்ட் இந்த நேஸ் இந்த நேரத்தில் வந்து என்ன சொல்லணுன்னா, நான் ஸ்விம்மிங் வந்து ப்ராப்பராக யார்கிட்டையும் ட்ரைனிங்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் போனதில்லை. ஏன்னா செல்ஃபாக தான் லேர்ன் பண்ணேன். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மீட்டர் கூட என்னால் ஸ்விம்மிங் பண்ணவே முடியலை. ஸோ டியூரிங் the அதாவது காலேஜ் படிக்கும்போது ஒரு டைமில் வந்து இந்த மாதிரி SwimmingCompetition இருக்குது, ஸோ உங்கள் யாராவது பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. ஸோ அப்போ தான் நான் வந்து ப்ரிப்பேரே பண்ண ஆரம்பித்தேன் ஸ்விம்மிங்க்கு. ஸோ அந்த கண்டினியூவேஷனில் வந்து என்னால் அங்கே பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. ஏன்னா வந்து பெஸ்ட்டு டைம் நான் பார்த்ததில் ரொம்ப அதிகமான டைம் வந்ததால் நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணல. ஸோ வந்து இந்த வாட்டி வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ண விரும்பலை. ஏன்னா வந்து இங்கே என்ன சொல்கிறதுனா, நம்ம ஒரு வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் தெரியும் நெக்ஸ்ட் டைம் வந்து என்ன மாதிரி பெட்டர் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்காக தான் நான் வந்து இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ செவன்த் லேப்பும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எயித்து லேப் போக போகுது. ஸோ இந்த வாட்டி வந்து யார் ஃபஸ்ட்டு வர்றாங்கன்னு தெரில, எயித்து லேப்பில் பார்த்து தான் தெரியும். ஸோ
I think வந்து விஷுவல்ஸில் அந்தளவுக்கு தெரியலை. ஸோ எயித்து லேப்பில் வந்து I think both ஈக்குவலாக தான் வந்துட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். I think I am second position. Ah second பொசிஷனில் வந்துட்டுருக்கேன் லீடில். ஸோ கண்டினியூ புஷ் வந்து கொடுத்துட்டே தான் இருந்தேன். பட் லிட்டில் பிட் வந்து ஃபஸ்ட் லேப் கம்பேர் பண்ணும்போது எயித்து லேப்பில் வந்து எல்லாருமே கொஞ்சம் ஸ்லோ டவுனாக தான் போயிட்டுருக்கோம். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து புஷ் பண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ இன்னும் வந்து எங்களுக்கு வந்து முடிக்க வேண்டிய லேப் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு லேப் இருக்குது. ஸோ இப்போ தான் எட்டாவது லேப் போயிட்டுருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நான் ப்ராப்பராக ஸ்ட்ரீம் லைன் என்னோடய பாடி எடுத்துகிட்டு வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் வந்து ட்ராக் கம்மியாகி முன்னாடி போயிருப்பேன். பட்டு எனக்கு டெக்னிக்கல் வைஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமான ட்ராக் இருக்குது நான் ஸ்விம் பண்ணுறதுல. எனக்கு இப்போ பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. அண்ட் வந்து எகெயின் வந்து லீடு வந்து இந்த லேப்லேயும் வந்து I think நான் தான் ஃபர்ஸ்ட். ஸோ எப்பயுமே லேபோட லீடில் ஃபஸ்ட்டு வர்றது முக்கியம் கிடையாது, லாஸ்ட்டில் யார் ஃபஸ்ட்டு வர்றாங்கிறது தான் முக்கியம். ஸோ இந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் லாஸ்ட்டில் வந்து அப்படியே தலைகள் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ என் அந்த அளவுக்கு என்னால் புஷ் பண்ணி போக முடியல. ஸோ ஒன் டே ட்ரைனிங்கில் என்னோடய மேக்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து மோர் தென் ஒரு டென் டு டுவெல் லேப்ஸ் மேலே வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியல, அந்த அளவு ஸ்பீட் மெயின்டைனும் பண்ண முடியல. ஸோ ஒன் டே ப்ராக்டிஸில் இந்தளவுக்கு பண்ணதே எனக்கு பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். ஸோ முன்னாடி நான் என்ன நினச்சேன்னா, ஸ்டார்டிங்லேருந்தே நான் வந்து ரொம்ப மோசமாக தான் ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு நினச்சேன். ஸோ வந்து வீடியோ எகெயின் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு பரவாயில்ல ஓரளவு நம்ம லீடு வச்சு தான் நம்ம ஸ்விம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு இந்த வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது. அதே நேரத்தில் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது, நான் இவ்வளோ ட்ராக் பண்ணி ப்ராப்பர் ஸ்ட்ரீம் லைனில் இல்லாமல் அதோட வந்து ஹேண்ட் பொசிஷனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ராங்காகவே இருந்தும் நான் லீடில் போகிறது தான் எனக்கு ஒன்றுமே புரியல. Because இவங்க எல்லாருமே வந்து ப்ரொஃபஷ்னல் ஸ்விம்மர்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் வந்து ட்ரைனிங் போய் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணுறவங்க. ஸோ நாங்களாம் வந்து ஓனாகவே வந்து லேர்ன் பண்ணி பண்ணுறோம். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம். அதான் எனக்கு இது டிவிஷன் லெவல் வேறு. ஸோ வந்து நான் இன்னும் வந்து என்னோடய ஸ்கில் அண்ட் டெக்னிக்கை இம்ப்ரூவ் பண்ணால் ஓப்பன் லைக் லாங் டிஸ்டன்ஸ் ஸ்விம்மிங்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த லேப்ஸ் லைக் இது வந்து எயித்து லேப்புன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் செகண்ட் வந்துட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் ரேஸ் போயிட்டே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மேரத்தான் மாதிரி தான். ஸோ பண்ணும்போது முடியாத மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த நேரத்துலையும் புஷ் பண்ணி புஷ் பண்ணி முன்னாடி போய்கிட்டே தான் இருக்கணும். ஸோ எப்போ நாம் நிற்கிறோமோ அது அவ்வளோதான். நம்மளோட எப்படி சொல்கிறதுனா, இந்த ரேஸ் வந்து நம்ம தன்னம்பிக்கையை வந்து அதிகமாக வளர்த்து விடும். ஸோ இதுவும் கிட்டத்தட்ட மாரத்தான் மாதிரி தான். பட் வந்து மாரத்தான் பண்ணும்போது பாடி ஃபுல்லாக ஹீட் ஆகிடும். அந்த ஹீட் வந்து பயங்கரமாக தெரியும். பட் இதில் என்ன விஷயம்னா, நாங்கள் எகெயின் வந்து ஹெட்டை இன்சர்ட் பண்ணி உள்ளே கொண்டு போய் வெளியே வரும்போது அந்த ஒரு எப்படி சொல்கிறதுனா, அந்த பாடியில் இருக்க அந்த ஹீட் வந்து தெரியாது அந்தளவுக்கு. பட் இருந்தாலுமே என்ன சொல்கிறதுனா, ஒரு அதாவது முடிச்சுட்டு வெளியே வரும்போது வந்து அந்த ஃபீல் வந்து இருக்கும். ஏன்னா மசில் வந்து அவ்வளோ ஒர்க் ஆகிருக்கும். ஸோ பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனது வந்து வெளியே வரும்போது தெரியும். லைக் காதுலேருந்து லைட்டாக புகை வர்ற மாதிரி இருக்கும் அந்த competition முடிச்சுட்டு வெளியே வரும்போது. அந்தளவுக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த லேப்லேயும் பார்த்தீங்கன்னா I think second தான் லீடுன்னு நினைக்கிறேன் நான். ஆ எஸ், செகண்டு தான் வந்துட்டுருக்கேன். ஸோ ஸோ இது வந்து நைன்த்து லேப்புன்னு நினைக்கிறேன். ஸோ நைன்த்து லேப்பில் வந்து லைக் செகண்ட் பொசிஷனில் செகண்ட் லீடில் வந்து போயிட்டுருக்கேன். அண்ட் வந்து நம்மளோட வந்தவர் வந்து அந்த லாஸ்ட் லைனில் அவர் ஸ்விம் பண்ணிகிட்ருக்கார். ஸோ அவர் வந்து ஒன் டே கூட ப்ராக்டிஸ் பண்ணலை. ஸோ அது வரைக்குமே அவர் எயித்து எயித்து லேப் வரைக்குமே கண்டினியூ பண்ணியிருக்காருன்னா ரொம்ப பெரிய விஷயந்தான். ஸோ எகெயின் வந்து பார்த்திங்கன்னா எயித்து லேப்பில் பார்த்தீங்கன்னா லைக் ஃபஸ்ட்டு பொசிஷன் வந்து மறுபடியும் லீடு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ என்னோடய பிரச்சனை என்னென்னா, அந்த டேர்ன் பண்ணும்போது வால் கிக் பண்ணி எகெயின் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுறது. ஸோ அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டைமை ரெடியூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த இதில் தான் வந்து நான் வந்து எகெயின் அண்ட் எகெயின் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு ஃபஸ்ட்டு செகண்டுன்ட்டு அந்த லீடில் வந்து பின்னாடி முன்னாடி போயிட்டுருக்கேன். ஸோ அதை இம்ப்ரூவ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அண்டு வந்து நம்மளோட ஃப்ரெண்டு தான் அவர் வந்து லைக் இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு. ஏன்னா ஒன் டே கூட ப்ராக்டிஸ் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். ப்ரீதிங் ப்ராப்ளம்ஸ் ஆல்சோ அண்ட் ரொம்ப டயர்டாகவும் இருக்கும் பண்ணுறது. ஸோ அவர் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு அகெயின் அடுத்த லேபுக்கு பண்ணுறதுக்கு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் படி இதை விடக்கூடாது, பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே நிற்கிறாரு. ஸோ இந்த லேபில் பார்த்தீங்கன்னா யார் ஃபஸ்ட்டு வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த லேபில் நான் ஃபஸ்ட்டு வரல. ஸோ செகண்டு தான் அந்த இந்த லேபில் லீடில் இருக்கேன். ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அகெயின் நான் சொன்ன மாதிரி அந்த டேர்னிங்கில் வந்து என்னோடய டிஸ்ட் டிஸ்டன்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஸோ அந்த ஒரு விஷயத்தினால ரொம்ப பின்னாடி இருக்கேன். அண்ட் அகெயின் வந்து பிடிக்க முடியுமான்னு தெரில, ஏன்னா ரொம்ப லாங்கில் போயிடுச்சு. அண்ட் அகெயின் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகிட்டேன் லைக் இந்த லேபில்.
என் மைண்ட்லலாம் ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயந்தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நல்ல சாங் ஒன்று ப்ளே ஆகிட்டு இருந்துச்சு. லைக் அந்த ஸ்விம்மிங்கை வந்து நான் வந்து லைக் என்ஜாய் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன். லைக் எந்த ஒரு அதாவது தாட் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு வெறித்தனமாக வின் பண்ணி ஆகணும், பயங்கரமான புஷ் கொடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு தாட்டுமே கிடையாது. ஒரு நல்ல ஒரு இளையராஜா சாங் வந்து மைண்டுக்குள்ளே ப்ளே ஆகிட்டுருக்கு. நான் வந்து என்ஜாய் பண்ணி ஸ்விம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் அந்த லேப் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. நான் வந்து ஒரு ஸ்டார்டிங் ஒரு எயிட் டு டென் லேப்ஸ் வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில, கொஞ்சம் வந்து சம்திங் தாட் ப்ராசஸ்லாம் வேறு மாதிரி மாறிடுச்சு. என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஸோ இந்த லேப்பில் பார்த்தீங்கன்னா லைக் ரெண்டு பேர், அதாவது தேர்டு வந்த அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு திடீர்னு எங்கே பூஸ்ட் வந்துச்சுன்னு தெரில, அவ்வளோ வேகமாக முன்னாடி போயிட்டார். அண்டு செ செகண்ட் வந்து இருந்தவர் அவர் போயிட்டுருக்கார். ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா தேர்டில் இருக்கேன். ஸோ நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டில் நடக்கிறது வந்து அது லாஸ்ட் வரைக்கும் நடக்குமா? லாங் டிஸ்டன்ஸ் ஸ்விம்மிங்கில் வந்து ஸ்டார்டிங் தேர்ட் லேப்பில் லீடு இருக்கவங்க தான் கடைசியில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு கிடையாது. ஸோ எல்லாமே தலைகளாக கூட மாறும். என்னோடய இதுபடி இந்த ரேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய ப்ராசஸ். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைக் இதுக்கு முன்னாடி வந்து எப்படி சொல்கிறதுனா ஓப்பன் வாட்டரில் பண்ணி பண்ணதுக்கும் இப்போ வந்து பண்ணுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட். ஸோ அகெயின் வந்து இந்த டைம் பார்த்திங்கன்னா லீடு வந்து இந்த லேப்பில் வந்து செகண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து என்னோடய நெகட்டிவ் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், வால் டச் பண்ணும்போது லைக் செகண்டும் இல்லை, ஆக்சுவலாக தேர்ட் தேர்ட் லீட். ஸோ அந்த வால் டச் பண்ணும்போது அகெயின் புஷ் பண்ணி உள்ளே வந்து கிளைட் பண்ணணும், கிளைட் பண்ணி ஒரு டிஸ்டன்ஸ் கவர் பண்ணணும். ஸோ அதை நான் பண்ணுறது இல்லை. ஸோ அது பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இம்ப்ரூவ் ஆகிருக்கும். ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த லேப்பில் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட் பொசிஷனில் இருக்கேன். ஸோ I think இது வந்து நைன் ஆர் டென் டென்த் லேப்புன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு டுவெண்ட்டி மோர் லேப்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து தேர்ட் பொசிஷனில் இருக்கேன். ஸோ வந்து இதுலேயும் வந்து ஏதோ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். லைக் வந்து ஃபஸ்ட்டு டென் லேப்ஸ் வந்து ஒரு ஸ்லோலேயும், மிடில் டென் லேப்ஸில் வந்து ஒரு மீடியம் ஸ்பீட்லேயும், லாஸ்ட்டு டென் லேப்ஸில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியும் இந்த மாதிரி ஸ்டாட்டிக்ஸ் எதனா வச்சுருக்காங்களான்னு தெரில. ஸோ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தாங்க. ஸோ அது லேப் இன்க்ரீஸாக இன்க்ரீஸாக வந்து புஷ் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறதும் பார்த்தாலே தெரியுது. லைக் ஆப்போனண்ட்டை சொன்னேன், என்ன சொல்லலை. ஸோ என்னோடய பொசிஷன் பார்த்திங்கன்னா தேர்ட் பொசிஷன். ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா First position second position lead வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் வந்து வேறு வேறு மாதிரி இருக்குது. லைக் வந்து லைக் மோர் தென் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மீட்டர் வந்து கேப் அதிகமாகிடுச்சு. ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து அவங்கள வந்து முந்த முடியுமான்னு தெரியல. பட்டு நான் ஸ்விம் பண்ணும்போது நான் யாரையுமே பார்க்கல. என்னோடய ஐ லைன் பார்த்திங்கன்னா கிரவுண்டில் இருக்கும். அண்ட் ப்ரீத்திங் பண்ணும்போது வந்து ஸ்கை லெவலில் போயிடுது. ஸோ வந்து நான் யாரையுமே பார்க்காம என்னோடய வேலை என்ன, ஸ்விம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு தான் போனேன். ஸோ வந்து அந்த விஷயத்த கவனிக்காமல் எகெயின் சொன்ன மாதிரி ஒரு சாங்கை மைண்டில் நினச்சிட்டு நான் பாட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்விம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ நைன்த்து டென்த்து லேபுக்கு மேலே சுத்தமாக புஷ் பண்ண முடியலை என்னால். லைக் என்ன சொல்கிறதுன்னா, அந்த கண்டினியூவாக ஸ்விம் பண்ணுறவங்களுக்கும் ஒன் டே ப்ராக்டிஸ் பண்ணி ஸ்விம் பண்ணுறவங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா? அதனால் என்னால் புஷ் பண்ண முடியல. ஸோ நான் இதுக்கு முன்னாடி வந்து வில்லேஜில் பண்ணி செகண்ட் வந்ததில் அட்லீஸ்ட் ஒரு கண்டினியூவாக வந்து ஒரு ஒன் மந்த்தாச்சும் நான் வந்து பண்ணியிருப்பேன். பட் அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அதுலேயும் ஒரு மைனஸ் இருக்குது, இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது, இதுலேயும் ஒரு மைனஸ் இருக்குது. என்ன சொல்லணும்னா, ஓப்பன் வாட்டரில் பண்ணும்போது ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் வந்து என்னால் போக முடியாது, அது எனக்கு மைனஸ் ஓப்பன் வாட்டரில். இதில் ஸ்விம்மிங் பூலில் வந்து என்ன மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்விம்மிங் பூலில் வந்து அந்த லாஸ்ட்டு போயிட்டு வந்து வால் புஷ் பண்ணி ஒரு கிளைட் பண்ணுவோம், அது எஜிலிட்டி அப்படின்னுவோம். ஸோ அது எனக்கு வந்து ஸ்விம்மிங் பூலில் இருக்க மைனஸ். ஸோ ரெண்டு இதுலேயுமே அந்த மைனஸை வந்து ப்ளஸ்ஸாக மாற்றணும் ட்ரைனிங் பண்ணி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா மோர் தென் வந்து டுவெல் மீட்டருக்கு மேலே டிஸ்டன்ஸ் வந்து வச்சுட்டேன் ஆக்சுவலாக. அதான் ஃபஸ்ட்டு செகண்டு போகிறாங்க, நான் இப்போ தேர்ட் போயிட்டுருக்கேன். ஸோ அவங்கள விட இன்னும் டென் டு டுவெல் மீட்ரு பின்னாடி இருக்கேன் ஆக்சுவலாக. இந்த மாதிரி லைக் இது வந்து டென்த்து லேப்புன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் வந்து டுவெண்ட்டி லேப் இருக்குது. ஸோ ஸோ நான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ரேஸை வந்து ஃபினிஷ் பண்ணுறது தான் என்னோடய தாட் ப்ராசஸ். ஸோ அதில் தான் நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேஷனாக பண்ணிக்கிட்டு மேக்ஸிமம் புஷ் கொடுத்து நான் போயிட்டுருக்கேன். ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி ரேஸ் போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அகெயின் வந்து லைக் மோர் தென் வந்து டுவெல் மீட்டருக்கு மேலே வந்து கேப் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து லாஸ்ட்டில் நான் லேப் முடிக்கும்போது நான் சொன்ன மாதிரியே எத்தனாவது லேப் போகிறேன்னே மறந்துட்டேன் சுத்தமாக. ஸோ தண்ணியில் ஒருத்தங்க குதித்து தான் ஸ்டாப் பண்ணாங்க. என்னை வந்து நான் எந்த பிளேஸுமே பண்ணலை. ஸோ லாங் லாங் டிஸ்டன்ஸ் இதில். ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து டீமாக தான் வந்தோம் ஆக்சுவலாக. ஸோ இன்னும் நிறைய ரிலே இருக்குது, இன்னும் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கலாம்.
பார்ட்டிசிபேட் பண்ணது பார்த்தீங்கன்னா thousand five hundred metre and வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் எல்லாம் ரெண்டுமே ஃப்ரீ ஸ்டைலு. அண்ட் ஒன்று வந்து ஃபிஃப்டி மீட்டர் பிரஸ்ட் ஸ்ட்ரோக். எல்லாத்துலேயும் பார்த்தா ஃபோர்த்து ஃபிஃப்த்து அந்த மாதிரி தான் வந்தோம். பட்டு இன்னும் முடியல. டீமாக சேர்ந்து ஒரு கேம் ஒன்று இருக்குது, அதில் வந்து ட்ரை பண்ணுறோம், பண்ணி முடிக்கிறோம், ஜெயிக்கிறோம், அவ்வளோதான்.
இவங்க நாலு பேர் தான் ஆக்சுவலாக டீமாக வந்து பண்ண போகிறோம். லைக் மிட்லேவும் ஃபோர் இன்டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஸ்டைலும். அதில் என்ன ரிசல்ட்டுன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரியும்.
So fifty metre free style வந்து என்னோடய வந்த டீம் மெம்பர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து அவங்க வந்து நித்துஷன் வந்து ஃபஸ்ட் ப்ளேஸும் ஸ்வேதன் அப்படின்றது வந்து தேர்ட் ப்ளேஸும் பண்ணியிருந்தாங்க. So four to five members வந்து ஸ்விம்மிங்க்கு பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஸோ அதில் எல்லாருமே மெடல் பண்ணல, ரெண்டு பேரும் தான் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாருக்குமே மெடல் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ரிலேயில் வந்து எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணோம். ஸோ அதில் வந்து ஒரே ஒருத்தர் வந்து பயங்கரமாக பெஸ்ட்டு கொடுத்தாரு. ஸோ அவரால் தான் கிட்டத்தட்ட சில்வரே நாங்கள் வின் பண்ணோன்னு சொல்லலாம்.
ஸோ அவரோட பேர் தான் தபிவர்ஷன். ஸோ தபிவர்ஷன் இல்லை அப்படின்னா ரிலேயில் கண்டிப்பாக சில்வர் வந்து பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். சில மெட்லேயும் ரிலேயும் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ மெட்லேயில் வந்து மீதி மூணு பேர் வந்து சூஸ் பண்ண ஸ்ட்ரோக்ஸ் பார்த்தீங்கன்னா free style, back stroke and breast stroke choose பண்ணிட்டாங்க. ஸோ அதில் டஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை தான். So butter fifty metre butterfly பண்ணி முடித்தாலே அதில் வந்து அதிலே ஃபுல்லாக டயர்ட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த அது முடித்த உடனே ரிலே வச்சுட்டாங்க. ஸோ ரிலே வச்சுட்டு கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட்டு கொடுத்தாங்க. எகெயின் வந்து ரிலேயில் வந்து நான் ரெடியாகி வந்து திரும்பி வந்து உள்ளே டைவ் பண்ணி free free style fifty metre relay வந்து முடிக்கணும். அது முடிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் உயிரே போயிடுச்சு. அதை மறக்கவே முடியாது வாழ்க்கையில்.
ஆக்சுவலாக மீட் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.
ஹலோ, ஆ
கடைசியில் ரிலேல தான் சில்வர் அடித்தோம். ஆக்சுவலாக ஃபினிஷிங் ரிலேல சில்வர் வாங்கி கொடுத்தவர் இங்கே தான்.
என்னண்ணா ரோட்டு ரோட்ல.
ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா thousand five hundred metre free style and four hundred metre free style and பார்த்தீங்கன்னா fifty metre breast stroke and எல்லாம் டீமாக சேர்ந்து வந்து மெட்லே ஒன்று பண்ணோம். அண்ட் கடைசியாக வந்து ஒரு ரிலே பண்ணோம். ஸோ ரிலேயில் வந்து நாங்கள் சில்வர் பண்ணோம். ஸோ என்னோட அந்த டீம் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஃபிஃப்டி மீட்டர் ஃப்ரீ ஸ்டைலில் வந்து கோல்டு பண்ணார். அண்ட் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ளேஸ் பண்ணார் ஃபிஃப்டி மீட்டர் ஃப்ரீ ஸ்டைலில். ஸோ இதில் என்ன சோதனையான விஷயம் அப்படின்னா மிட்லே வச்ச உடனே வந்து ரிலேயும் வச்சுட்டாங்க. ஸோ மிட்லேயில் வந்து எனக்கு நான் நான் சூஸ் பண்ண ஸ்ட்ரோக் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை. ஸோ அதான் இருக்கிறதுலே டஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக். ஓகே, இது முடிச்சுட்டு கொஞ்சம் நடுவில் கேப் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் வந்து இந்த பட்டர்ஃப்ளை தான் லாஸ்ட்டு ஸ்ட்ரோக். ஸோ அதை முடித்த உடனே வந்து லைக் ஃப்ரீ ஸ்டைல் வந்து fifty metre into four relay வச்சுட்டாங்க. ஸோ கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே கிடையாது. ஸோ கடைசி வந்து அப்போ தான் டைவ் பண்ணுற நேரம் வருது. ஸோ மூச்செடுக்க கூட முடியாத அளவுக்கு ரொம்ப ஹார்ட் பீட் ஹையாக இருந்த நேரத்தில் உடனே டைவ் பண்ணி ஃப்ரீ ஸ்டைலும் பண்ணணும். ஸோ அந்த நேரத்தில் எனக்கு ஒரே ஒரு மைண்ட் செட் மட்டும்தான், இந்த தடவை நம்ம விட்டோன்னா மொத்த டீமும் தோற்றுரும், இந்த கடைசி மெடலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட். ஸோ அந்த நிமிஷம் வந்து லைக் டைவ் பண்ணிட்டேன், உள்ளே வந்து கிளைட் பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ வந்து அந்த ஃபிஃப்டி மீட்டர் ஸ்விம்மிங் பூல் வந்து மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து வித்தவுட் ப்ரீத்திங்லேயே ஸ்ட்ரோக் பண்ணி போயிட்டேன் கிட்டத்தட்ட. பட் வந்து அந்த நேரத்தில் ஆல்ரெடி நான் பட்டர்ஃப்ளை பண்ண அந்த டயர்ட்னஸ்னால என்னால் வந்து இன்னும் வந்து ஸ்ட்ரோக் வந்து இன்னும் ஃபாஸ்ட் பண்ண முடியல. பட் இருந்தாலும் என்னால் விட முடியல. ஸோ எவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ண முடியுமோ அந்தளவுக்கு போய் ரீச் ஆகிட்டேன். ஸோ இருந்தாலுமே வந்து என்னால் லீட் அந்தளவுக்கு எடுத்து கொடுக்க முடியல. பட் கடைசியில் வந்து ஃபைனலாக வந்து ஃபோர்த்து வந்து டைவ் பண்ணவர் வந்து தபிவர்சன் தான். ஸோ அவர் வந்து ஃபோர்த்தோ சம்திங் இருந்த லீடை வந்து கிட்டத்தட்ட செகண்ட் வரைக்கும் கொண்டு போயிட்டு எங்களுக்கு சில்வர் வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ அவர் இந்த இடத்துல பண்ண ப்ளே வந்து ஒரு பெரிய ரோல். ஸோ வந்து ரிலேயில் வந்து நாங்கள் சில்வர் வின் பண்ணதுக்கு வந்து மெயின் ரீசன் வந்து தபிவர்சன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருக்கு இங்கே இந்த இடத்துல வந்து ஸ்பெஷல் thanks வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.